அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளை நம்ம ரொம்ப சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சா கட்டாயம் அமல்களால் மட்டும்தான் முடியும். அதனால தான் ஒவ்வொரு வாரமும் இந்த நாளில் செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாலு திக்ரை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பெரிய அமல்கள் அப்படின்னு சொன்னால் நிறைய பேரால் செய்ய முடியல. கொஞ்சம் சின்ன அமலாக சொல்லுங்கள், ஆனால் பவர்ஃபுல்லான அமலாக சொல்லுங்கள், எங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பொருத்தமான ஒரு அமலை, எல்லாருமே செய்யக்கூடிய வகையில் ஒரு எளிய அமலை தான் நான் சொல்ல போகிறேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ளே இதை எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த நாலு திக்ரை நான் சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. இன்றைக்கு ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகாக இருந்தாலும் சரி, அல்லது அசருடைய தொழுகைக்கு பிறகாக இருந்தாலும் சரி, அல்லது மக்ரீப் அல்லது இஷாவுக்கு பின்னாடியாக இருந்தாலும் சரி, இந்த நாள் முடியறதுக்குள்ளே நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இந்த நாளினுடைய பரக்கத் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன்னா எப்போவுமே நம்ம ஒரு அமலை செய்கிறத விடவும் ஒரு சிறந்த நாள் அப்படின்னு ரசூல்லாவும் அல்லாவும் சொன்ன ஒரு நாளில் ஒரு அமலை செஞ்சோம் அப்படின்னா கூடுதலான சிறப்பு கிடைக்கும், கூடுதலான நன்மைகள் கிடைக்கும். அதனால தான் இந்த நாளில் நம்ம இந்த மாதிரி சிறந்த அமல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்லக்கூடிய அமல்களை நீங்களும் தவறாமல் கடைபிடிச்சிட்டு வாங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பரக்கத்தையும் நிறைய ரஹ்மத்தையும் செய்வான். இன்னும் உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்களை எல்லாம் லேசாக்கிடுவான். முதல்ல அல்லாஹ்வின் பக்கம் நம்ம நெருங்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளோட பிரச்சனைக்கு முடிவு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, அல்லாஹ்வை ஆத்மார்த்தமாக மனதார உணர்ந்து ஒரு அமலை செய்கிறோம், அல்லாஹ்வை சார்ந்து நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா இந்த உலகத்தில் நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். ஏன்னா அல்லாஹ்வை சார்ந்து நம்ம வாழ தொடங்க பழகிட்டோம் அப்படின்னாலே போதும், நமக்கு எல்லாம் நடக்கிறது எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நமக்கு வெற்றிக்கு மேலே வெற்றி அல்லாஹ் தருவான், நமக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக ஒரு கான்ஃபிடென்ட்டோட இந்த உலகத்தில் நம்மளால் வாழ முடியும். ஏன்னா அல்லாஹ்வை சார்ந்து வாழும்போது நமக்கு தேவையானது எல்லாமே கிடைச்சி போயிடும். அன்பு கிடைச்சிரும், இன்னும் வசதி வாய்ப்புகள் கிடைச்சிரும், செல்வம் கிடைச்சிரும், எல்லாத்துலேயுமே லாபம் கிடைச்சிரும், அழகு கிடைச்சிரும், நம்ம தேடக்கூடிய நபர்களுடைய அன்பு கிடைச்சி போயிடும், இன்னும் நம்ம தேடக்கூடிய கண்ணியம் மரியாதை அந்தஸ்து அப்படின்னு எல்லாமே நம்மளை தேடி வரும். நம்ம நினச்சி பார்க்காத சிறப்புகள் எல்லாமே நம்மளை தேடி வரும். அதனால தான் அல்லாஹ்வை சார்ந்து இருக்கணும். அல்லாஹ்வை சார்ந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அமல்களை அதிகப்படுத்தணும். ஒவ்வொரு அமல்களையும் நம்ம மனதார செய்யணும், அதை விரும்பி செய்யணும். அதில் என்ன இருக்குது, அதை செஞ்சால் இவ்வளோ நன்மைகளா அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அதை பண்ணாலே போதும், இத்தனை சிறப்புகளுமே அல்லாஹ் நமக்கு தருவான். இப்போது அப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில் சிறப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நாலு திக்ரு தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நீங்கள் இன்றைக்கு நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுங்க அப்படின்னா உங்களுடைய துவா உடனே கபூலாகும். அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு உடனடியாக ஓடோடி வரும் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய பிரச்சனைகள் தூரமாகும். அல்லாஹ்வினுடைய உதவியை எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த அமல் பொருத்தமான ஒரு அமல். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு சிறந்த நாலு திக்ரு தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே நல்லா தெரிஞ்ச நாலு திக்ரு தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த நாளையும் சேர்த்து ஜுமாவுடைய தினத்தில் ஓதணும் அப்படிங்கிறது தான் நமக்கு ஞாபகம் வராது. இன்றைக்கு நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த நாளையும் ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் ஓதி பாருங்கள், அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. முதல் திக்ரு அஸ்தக்ஃபிருல்லா அப்படின்னு நீங்கள் ஐம்பது முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இது சிறந்த இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் சொன்னாலே நம்முடைய வாழ்க்கையில் நலவுகள் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ்வை நெருங்கிறதுக்கு இதை விட சிறந்த அமல் நமக்கு இருக்காது. அல்லாஹ்வை நெருங்கிட்டாலே நமக்கு பிரச்சனை தீரும், நம்முடைய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படும், நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக மாறும். அதனால் இந்த இஸ்திக்ஃபாரை ஐம்பது முறை ஓதிக்கோங்க. அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிற இந்த பொக்கிஷம், சொர்க்கத்தின் பொக்கிஷத்தை நீங்கள் முப்பது தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கக்கூடியது, உங்களுடைய துவாவை ஒப்புக்கொள்ளக்கூடியது. அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக மாற்றக்கூடியது. வெற்றிக்கு மேலே வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சா சொல்லுங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இது எப்போவுமே என்னுடைய ஃபேவரட்டான ஒரு திக்ரு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நீங்களும் ஓதி பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷத்தை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைய தினம் நீங்கள் முப்பது முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க சொல்லிய வார்த்தை, நம்பிக்கையான வார்த்தை, உறுதியான வார்த்தை, அல்லாஹ்விடமிருந்து உதவிய உடனடியாக இறக்கக்கூடிய வார்த்தை ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். இந்த ஒரு திக்கரை நீங்கள் முப்பத்தி ஒரு தடவை அல்லது முப்பத்தி மூணு தடவை நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. உங்களுடைய பிரச்சனைகள் இன்றையோடு உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். நாளையிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல நாள் தொடங்கும், நல்ல வாழ்க்கை தொடங்கிரும் இன்ஷா அல்லாஹ். உங்களோட பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிரும், நீங்கள் ரொம்ப ராகத்தாக இருக்கலாம். அடுத்தது நான்காவது யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக்க அஸ்தகீசு, உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன்னிடமே உதவி தேடுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. இது எப்படிப்பட்ட வார்த்தை! ஆனால் நம்ம இன்றைக்கு இந்த திக்கரையெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு வேறு வேறு புதிய அமல்களை தேடி நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதை விட சிறந்த வார்த்தையை நம்மளால் தேடி பிடிக்க முடியாது. ஏன்னா ரசூல்லா தன்னுடைய அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லி கொடுத்து, இந்த வார்த்தையை ஃபாத்திமாவே என்றைக்குமே நீ விட்டுறாதம்மா, உன்னுடைய கஷ்டங்களுக்கும் உன்னுடைய தேவைகளுக்கும் இதுவே போதுமானது, அல்லாஹ்விடமிருந்து நீ உதவியை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்த அற்புதமான திக்ரு. ஏன்னா இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்கள் இருக்குது. உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே அப்படிங்கிறது இது இஸ்முல் ஆலம். அதனால தான் இந்த ஒரு திக்ருக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. எனவே இந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு எண்ணிக்கையில் ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் முடிச்சிருங்க. இந்த நாலு திக்கரையும் யார் ஓதுறாங்களோ அவங்களுடைய அவசர தேவைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அறிவிப்புகளில் காணப்படுது. எனவே நீங்கள் அவசர தேவையில் இருக்கீங்க அல்லது அவசரமான காரியங்களுக்கு உதவு உங்களுக்கு உதவிகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாலு திக்கரையும் இன்றைய தினம் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
அந்த துஆவில் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க, அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் அதிகமான பரக்கத்தையும் அதிகமான நலவையும் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும், அதாவது ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட ஹெல்த் மிக்ஸ் இருக்குது. இன்னும் உங்களுடைய முடி பராமரிப்பு நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீயக்காய் தூள் இருக்குது. இன்னும் உங்களுடைய முகத்தை அழகாக வச்சுக்கணும் அல்லது உடலை அழகாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட ஃபேஸ் பேக் இருக்குது, நலங்கு மாவு இருக்குது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னாலும் சரி, அல்லது ஒரே ஒரு புத்தகம், ஆனால் அதில் எங்களுடைய துஆக்கள் கபூலாகணும், எங்களுடைய பிரச்சனைகள் லேசாகணும், எங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் இருக்குது. இந்த ரெண்டும் ஒவ்வொரு வீடுகள்லேயும் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம். இந்த கிதாப் வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அல்லது அரபியே எனக்கு ஓத தெரியாது, நான் தமிழில் குர்ஆனை முழுக்க நான் ஓதி முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக தமிழ் தர்ஜுமா அரபியோடு போட்டு உங்களுக்காக குர்ஆன் ரெடியாக இருக்குது. இந்த குர்ஆன் வேணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.